அறிக்கை தேச உபகாரி. நம் நாட்டில் நாளுக்கு நாள் மேல் நாடுகளைப் போல் பத்திரிகைகள் பெருகி வருகின்றன. ஆனால் அவ்வாறு தோன்றும் பத்திரிகைகளில் நாட்டின் நலன் கருதி உண்மையான தொண்டாற்றி வருவதுதான் வழக்கமில்லாமல் இருந்து வருகிறது. காரணம் என்னவெனில், பத்திரிகைகள் ஆரம்பிக்கும்போது அதன் ஆசிரியர்கள் எவ்வளவு உண்மையான நோக்கத்தோடு ஆரம்பித்தாலும் ஆரம்பித்த பின்னர் பத்திரிகை வளர்ச்சியின் அவசியத்தை பத்திராதிபர் கருத வேண்டி வந்துவிடுகிறது. பத்திரிகை வளர்ச்சியையும் அதனால் தமது கால க்ஷேமத்தையும் எதிர்பார்க்கும் பத்திராதிபர்கள் பத்திரிகையின் கொள்கைகளை தங்கள் மனசாட்சிப்படி நடத்தி கொண்டு போக முடிகிறதில்லை. அப்படிப்பட்ட பத்திரிகைகள் பொதுஜனங்களை சீர்திருத்த தமது கொள்கைகளை ஜனங்கள் பின்பற்றும்படி செய்ய முடியாமல் எந்த சமயத்தில் எப்படி நடந்தால் தனக்கு பெரும்பான்மையான ஜனங்களின் ஆதரவும் செல்வாக்குள்ள ஜாதியாரின் தயவும் கிடைக்குமோ அப்படி நடந்து கொண்டு தனது மனச்சாட்சியை விற்றுவிட வேண்டி வருகிறது. இது நம் நாட்டின் துரதிர்ஷ்டமே. தமிழர்களின் நலன் கருதி உண்மையாக உழைக்கும் பத்திரிகைகள் நாட்டில் சொற்பம் ஆயினும் ரங்கூனில் நடைபெற்று வரும் தேசோபகாரி என்னும் வாராந்திர தமிழ் பத்திரிகையானது ஆரம்ப நிலையில் எவ்வாறு இருப்பினும் நாளுக்கு நாள் நமக்கு அவசியமான சமத்துவத்தையும் சம உரிமையையும் ஆதரித்து வருவது பற்றி நாம் பெரிதும் மகிழ்வெய்துகிறோம். அதன் ஆசிரியர் ஒத்துழையாமை காலத்தில் சிறை சென்றவர், இன்றும் சிறையில் வதிகிறார். நல்ல தியாகம் செய்தவர். தேசோபகாரி வாரம் ஒரு முறையாயிருந்து வாரம் இருமுறை ஆனதினாலேயே பத்திரிகையின் வளர்ச்சி நமக்கு புலப்படுகிறது. ஆகையால் மேற்படி பத்திரிகையை பொதுஜனங்கள் ஆதரிக்க கோருகிறோம். குடிஅரசு அறிக்கை, ஏப்ரல் 18, 1926.